இந்தியர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே End Time Labourers ஊழியத்தின் சார்பாக சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ நம்ம விஷ் பண்ணிட்டு இருக்கிறோம். எனக்கு வந்து ரொம்ப பரபரப்பாக சுதந்திர தினம் போயிட்டு இருக்குது. எல்லாருக்கும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தர் விஷ் பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாமே ஓகே தான். ஆனால் எது சுதந்திரம் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு ரியலைஸ் பண்ணோம்ல. சுதந்திரம்னா என்னது? பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவுக்கு வந்தபோது அவங்களுக்கு சுதந்திரம்னு நினச்சிக்கிட்டு ஒரு விஷயத்த செஞ்சாங்க. நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருந்தது, நம்மளை வச்சு வேலை வாங்கினாங்க. அவன் சௌகரியமாக இருக்கிறதுக்காக நம்மளே எல்லாம் செஞ்சு கொடுத்தோம். அப்படி இருந்தோம். அவங்களுடைய மனநிலை என்ன? என்னுடைய சுதந்திரம் இதுதான். எது? அடுத்தவனை அடிமைப்படுத்துறது, அடுத்தவனை கஷ்டப்படுத்துறது, அடுத்தவனை நான் என்னன்னாலும் பண்ணிக்கலாம், இதுதான் என்னுடைய சுதந்திரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க ஒரு காரியத்தை செஞ்சாங்க இல்லையா? ஸோ இதே மாதிரி தான் இன்னைக்கு அநேகர் அவங்களுடைய சுதந்திரம்னு நினச்சிக்கிட்டு இன்னைக்கு நிறைய விஷயத்த செய்கிறாங்க. எக்ஸாம்பிள், பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து அவங்க போடக்கூடிய ட்ரெஸ்ஸு அப்படின்றது அது அவங்களுடைய சுதந்திரம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. தப்பு கிடையாது. அவங்களுடைய சுதந்திரம், ஆடை சுதந்திரம் அப்படின்ட்டு அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஆடை சுதந்திரம் எந்த அளவுக்கு ஆண்களை பாதிக்காம இருக்குதோ அது வரைக்கும் நல்லது. ஆனால் பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணானோ அதுதான் இன்னைக்கு அநேக பெண்களும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆடை சுதந்திரம் வந்து எனக்கு பிடிச்ச ஆடையை நான் போடுறேன்ப்பா, இது வந்து எனக்கு ஆடை சுதந்திரம் அப்படின்ட்டு அவங்க வந்து சுதந்திரமா போட்டுட்டு இருக்கிறாங்க. பட் இதை பார்க்க பார்க்க இந்த ஆண்கள் எவ்வளோத்துக்கு பலவீனப்படுறாங்க அப்படின்றத வந்து அவங்களால ரியலைஸ் பண்ண முடியல. ஒருவேளை அவங்க ஆண்களாக பிறந்திருந்து, இல்லை ஆண்டவர் வந்து ஒரு நாள் மட்டும் அவங்களை ஆண்களாக மாற்றி ஆண்களாக இருந்து பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து ரியலைஸ் பண்ணால் ஒருவேளை நல்லா இருக்குமோ அப்படின்னு தோணுது. ஆனால் இந்த சுதந்திரம் அப்படின்றது எந்த அளவுக்கு சரியான சுதந்திரம் அப்படின்றத நம்ம கொஞ்சம் ரியலைஸ் பண்ணணும். என்ன சொன்னாலும் சரி, நீங்க பேசுறத நீ வந்து ஒழுங்கா பார்க்க வேண்டியது தானே, உங்க கண்ணையே அங்கெல்லாம் போகுது அப்படின்னு ஈஸியாக கேட்டுறாங்க. எக்ஸாம்பிள், இப்போ ரோட்ல போறோம்னு வைங்களேன். ஒரு ரோட்ல வந்து ஒரு பெரிய ஒரு பள்ளம் இருக்குது. இந்த பள்ளத்துக்கு சைட்ல கொஞ்சம் இடம், அதுல வந்து கரெக்டா ஒரு பைக்கு போகலாம். இந்த பைக் வந்து கொஞ்சம் இம்மி அளவு இந்த பக்கம் வந்தாலும் பள்ளத்துல விழுந்துரும் அப்படின்ற ஒரு பள்ளத்தை தோண்டி வச்சிருக்கிறாங்க. பைக் போய்க்கலாம்ப்பா அப்படின்ட்டு அலோவ் பண்றாங்கன்னு வைங்களேன். நல்ல ஸ்மார்ட்டா பைக் ஓட்டுறவன் அதுல ஓட்டி போயிடுறான். ஓகே, ரொம்ப திறமசாலி, ரொம்ப சாமர்த்தியசாலி, அதை ஓட்டி போயிடுறான். அந்த சாமர்த்தியம் இல்லாதவன் அவங்க வந்து இப்போ தான் எல்போர்டு ஓட்டி பழகிட்டு இருக்கிறான், இல்லாட்டி நல்லா ஓட்டி பழகினாலும் இந்த மாதிரி சின்ன இடத்தெல்லாம் பார்த்தா கை நடுங்கும், விழுந்துருவான், என்ன மாதிரி ஆளுன்னு கூட வச்சுக்கோங்களேன். இப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கரெக்டா அந்த கேப்ல போகும்போது கை நடுங்கி அந்த பள்ளத்துல விழுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இல்லையா? ஸோ இதே மாதிரி தான் அங்கே ரோடு இருக்குது, கரெக்டு தான். ரோட்ல சைடில் பாதை இருக்குது, அதுவும் கரெக்டு தான். இவனுக்கு வந்து ஃபோக்கஸ் எங்கே போகுது அப்படின்னா இந்த பள்ளத்துக்கு தான் போகுது. ஏன் அப்படின்னா அவன் கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறதுனால, அவனுக்கு வந்து அந்த இடத்துல ஓட்ட தெரியாததுனால, இவன் வந்து இந்த ஃபுல் ஃபோக்கஸும் அவனுக்கு பள்ளத்துலேயே இருக்கிறதுனால கடைசியில் பள்ளத்துலேயே விழுந்துடுறான். ஸோ இதே மாதிரி தான் அநேக ஆண்கள் அவங்க வந்து என்னதான் ஆவிக்குரியவர்களாக இருந்தாலும் இந்த மாதிரி காட்சிகளை திரும்ப திரும்ப பார்க்கும்பொழுது அவங்க பலவீனப்பட தான் செய்கிறாங்க. அப்போ ஏன் இதெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த மாதிரி உடை அணியும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஆண்களுக்கு பார்க்க தான் முடியுது. அப்போ என்னுடைய ஆடை சுதந்திரம் அப்படின்ட்டு நான் செய்யக்கூடிய ஒரு சில காரியங்கள் அது மற்ற ஆண்களை பாதிக்குமே ஆனால் தயவு செஞ்சு அதை நம்ம மாற்றிக்கலாமே. ஸோ எத்தனை வருஷம் தான் நம்ம இதையே பேசிக்கிட்டு பெண்ணியவாதிகள் பெண்ணியம் பேசிக்கிட்டு பெண்களுக்கு சுதந்திரம் இல்லையா, பெண் வந்து தனக்கு இஷ்டப்பட்ட உடையை உடுத்தக்கூடாதா அப்படின்ட்டு எத்தனை வருஷம் தான் நம்ம பேசிக்கிட்டே இருக்க போகிறோம். ஸோ சுதந்திரம் அப்படின்றது மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் அது எனக்கு சுதந்திரம் தான், நல்லது. இன்னைக்கு வந்து இந்தியாவில் மத சுதந்திரத்தை கூட நம்மளால பார்க்க முடியல. என்னுடைய மதம், எனக்கு வந்து ஒரு விஷயம் இருக்குது, என்னுடைய சர்ச்சில் வந்து நான் வந்து ப்ரேயர் நடத்த முடியல. மத சுதந்திரம் கூட இன்னைக்கு இல்லாம தான் இருக்குது. இன்னைக்கு அநேகர் வந்து மற்ற மதங்களை டாமினேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஈவன் அரசியல் சட்டமே சொல்லுது, நீங்க வந்து மத பிரச்சாரம் பண்றது தப்பு கிடையாது அப்படின்ட்டு. ஆனா புதிய அரசாங்கம் வந்து இல்ல இல்ல மத தடுப்பு சட்டம் வேணும் அப்படின்ட்டு அதை வந்து தடுக்கிறதுக்குன்னு ஒரு சட்டம் போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து சரவணா ஸ்டோர் அண்ணாச்சி வந்து அவர் வந்து சொல்றாரு, எங்க கடை தான் நல்ல கடை அப்படின்ட்டு. ஆனா அதே இதுல தான் வந்து ஜெயச்சந்திரனும் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது ஜெயச்சந்திரன் வந்து இதுக்கு சொல்லாமே எங்க கடையை வந்து அவங்க டாமினேட் பண்ணி பண்றாங்க அப்படின்ட்டு. பட் அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இவங்க நோட்டீஸ் கொடுக்குறாங்க, அதுல பிரச்சனை இல்லை. ஜெயச்சந்திரன் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, பிரச்சனை இல்லை. எத்தனையோ கடைகளுக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, பிரச்சனை இல்லை. பட் இயேசு நல்லவர் அப்படின்ட்டு ஒரு நோட்டீஸ் கொடுத்தாலோ, இயேசு உங்களை நேசிக்கிறார் அப்படின்னு நோட்டீஸ் கொடுத்தாலும் அதுக்கு மட்டும் வந்திருந்து ஏன் மதம் மாற்றம் பண்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை உங்களுக்கு சொல்றோம், அவ்வளோதானே தவிர இதுல வந்து மதமாற்றம் அப்படின்னு நீங்க நினைக்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த நாடு சுதந்திரம் பெற்றிருச்சா இல்லையா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்குது. மற்றவர்களை புண்படுத்தக்கூடிய எந்த ஒரு சுதந்திரமும், மற்றவங்களை காயப்படுத்தக்கூடிய எந்த ஒரு சுதந்திரமும் சுதந்திரமா அப்படின்ற ஒரு கேள்விக்குள்ளாக்க வேண்டியது ஒவ்வொருத்தவங்களுடைய கடமையா இருக்கிறது. ஸோ தயவு செஞ்சு எனக்கு அன்பானவர்களே, நீங்க வந்து சுதந்திரமா இருக்கிறீங்க, நல்ல விஷயம் தான். சுதந்திரமா நிறைய காரியங்களை செய்ய முடியுது. அன்னைக்கு வந்து பெண்கள் சுதந்திரமா இல்லை, அவங்களால எதுவும் செய்ய முடியல. இன்னைக்கு அந்த சுதந்திரம் கிடைச்சிருக்குது. அன்னைக்கு வந்து நம்ம நிறைய காரியங்கள் இஷ்டப்பட்ட இடத்துக்கு போக முடியாது, அங்க பண்ண முடியாது, நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. பட் இன்னைக்கு அந்த சுதந்திரம் கிடைச்சிருக்குது, ரொம்ப சந்தோஷம், பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் இந்த சுதந்திரம் மற்றவர்களை காயப்படுத்தாதபடிக்கு, மற்றவர்களை இடர பண்ணாதபடிக்கு, மற்றவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதபடிக்கு இருந்துச்சுனாக்கி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நானும் விசுவாசிக்கிறேன். ஸோ எனவே எப்படி இருந்தாலும் சரி, பழைய நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷம். அதை கட்டி காப்பாற்றுவது, அதை வந்து சரியான முறையில் கொண்டு போவது அப்படின்றது நம்முடைய கையில தான் இருக்குது. நம்ம அதை சரியாக செய்வோமானால் நாடும் சுதந்திரம் பெறும், நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் சுதந்திரமாய் வாழ முடியும். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.